அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வாயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையும் கருத்தும் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சாந்தமாக இருப்பான், அமைதியாக இருப்பான். சில பேர் பேசிக்கிட்டே இருப்பான். சில பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக கோபப்படுவான். இந்த எல்லா குணத்தையுமே நம்மளால் சகிச்சுக்க முடியும். ஆனால் ஒரே ஒரு குணத்தை மட்டும் நம்மளால் சகிச்சுக்க முடியாது. என்னென்னா கோபம். திருவள்ளுவர் சொல்லியிருப்பார், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையச் சுடும் சொல்லுவார். அதாவது கோபக்காரங்கிட்ட அவன் மட்டும் அழிய மாட்டான், அவனை சுற்றி இருக்கிறவங்களையே அழிச்சு போடுவான். எரிச்சக்கூடிய ஒரு கொல்லியாமா அவன். அப்போ இந்த கோபங்கிற குணத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் மூல மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்களுடைய நிம்மதி அழிஞ்சு போயிடும், அவங்களுடைய சந்தோஷம் மறைஞ்சு போயிடும். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறோம்னா, இந்த கோபத்தினாலையும் ஒரு பயன் இருக்கும் இல்லையா? கோபக்காரன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திடுவான். அதனால் அந்த இடத்துல அவனுக்கானது பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும், இந்த பேர் கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுக்குன்னு இருந்து ஒரு மரியாதை கெட்டு போயிடும். ஆனாலும் அவன் உண்மையானவன் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதிக கோபப்படுறவன் கண்டிப்பாக உண்மையானவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஊருக்குள்ளே இல்லை ஒரு ஊரில் ஒரு நாட்டுக்குள்ளே அந்த காலத்து ராஜாவெல்லாம் ஆளுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய கோபக்காரன், எங்கே எல்லாத்துக்கூடயும் சண்டை சச்சரவு பிரச்சனை. இப்படி இருக்கும் பொழுது எல்லாரும் சேர்ந்து அந்த அரசர்கிட்ட வந்து அவனை சொல்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே அரசே ஒரு வழக்கு கொண்டு போகிறாங்க, இப்படி இருக்கிற பிரச்சனையாகவே இருக்குது, இவனை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியல, அப்படி இப்படின்னு அவனை பற்றி ஏகமாக சொல்ல, அரசன் பொறுமையாக கேட்டுட்டு சொன்னாராம், அவன் இனிமேல் எங்கேயும் இருக்க வேணா, கொண்டு வந்து அரண்மனையில் வச்சிருங்கன்னாராம். அரண்மனையில் தங்க வச்சாங்க. அரண்மனையை தங்க வச்சு அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு அறை கொடுத்துருந்தாங்க. இது எல்லாம் போக பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து உணவு நேரத்துக்கு போயிடுது, பணிவிட செய்யறதுக்கு ஆள் இதெல்லாம் போட்டிருந்தார் அரசர். ஸோ அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு இது புரியல, எதற்காக அரசர் எங்கேயோ இருந்து ஒரு கோபக்காரனை கூட்டிகிட்டு வந்து ஏன் இந்த அளவுக்கு வச்சிருக்கணும், சாந்தமாக அவனுக்கு மாத்திரக்காக வச்சிருப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சாந்தமாக மாற்றோம்னா அவனுக்கான அந்த யோகா செய்யறது, இல்லைன்னா வந்து அவனுக்காக வந்து ஒரு பயிற்சி கொடுக்கறது, குருகிட்ட நீதி கதைகள் கேட்கறது, இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாமே, அதை விட்டுட்டு ஏன் இவனுக்கு இவ்வளோ வசதிகள் கொடுத்து தங்க வச்சிருக்காருன்னு நினச்சிட்டு இருந்தாங்களாம். இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு அரசர் அவனை கூப்பிட்டாராம். இவ்வளவு நாளாக இங்கே தங்கிட்டு இருக்கிறியே, இவ்வளோ உனக்கு வசதிகள் செய்து கொடுத்துருக்குமே, எனக்காக ஏதாவது செய்யணும்னு உனக்கு தோணுச்சானா? அவன் கோபக்காரன் மட்டும் அல்ல, மனசாட்சி உள்ளவன். உடனே அவன் உறுத்துது, ஆமா நான் ஏதாவது உங்களுக்கு செய்யணும், உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு வற்புறுத்தி கேட்க அரசன் சொன்னானா, ஒன்றுமில்லை, நான் ஒரு ஓலை எழுதிக்கிறேன், இது நம்மளுடைய பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய மன்னன் கிட்ட கொண்டே கொடுக்கணும்னா. அதை யோசிச்சு பார்த்தார் அமைச்சர்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய மன்னன் கோபக்காரன், அவனும் ஒரு கோபக்காரன். அது மட்டுமல்ல, இவர்களுடைய எதிரியும் கூட, இவர்கள் நாட்டை எப்படி அழிக்கிறதுன்னு சூழ்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறான். அவனை போய் அவங்ககிட்ட போய் என்ன அரசர் ஓலையில் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த ஓலை ரகசியமானது, யாரிடமும் நீ காட்டக்கூடாது, நேராக நீயும் படிக்கக்கூடாது, நேராக அந்த அரசர்கிட்ட தான் கொடுக்கணும். அவன் நேர்மையாக அதை எடுத்துட்டு அப்படியே போனான். குதிரையில போய் அரசர்கிட்ட மட்டும்தான் நான் சந்திப்பேன், அது தனிமையில் தான் சந்திப்பேன்னு சொன்னான். அப்படி கிளம்பும் போது அவன் கிளம்பும் போது இந்த அரசர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோபக்காரனை அனுப்பும் பொழுதே அவனுக்கு ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு வாள் பரிசாக கொடுத்து அவனுடைய இடுப்பில் தொங்க வச்சு அவனை அனுப்பி விட்டுருந்தான். அவன் நேராக போய் அந்த அரசனை பார்க்கறான், அந்த ஓலையை கொடுக்குறான். அந்த ஓலையை விரிச்ச அரசனுக்கு அவ்வளோ ஒரு பயங்கரமான கோபம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓலையில் இந்த அரசனை பற்றி மிக இழிவாக எழுதியிருந்தார் அந்த அரசர். நீ ஒரு கோழை, உன்னால் எதுவும் செய்ய முடியாது, நீ ஒரு முட்டாள், அப்படி இப்படி நிறைய எழுதிட்டார். இதை பார்த்தோன்னு கடுமையான கோபம் வந்து அவன் என்ன பண்றான், அந்த அரசன் இவனை கண்டபடி பேச ஆரம்பிக்கிறார். இந்த கொண்டு போனான் இல்லையா, அந்த ஓலை எடுத்துட்டு போன இந்த கோபக்காரன். உடனே இவன் என்ன பண்ணா, இவன் பயங்கர கோபக்காரன், நான் என்ன பண்ணிட்டு என்ன இப்படி பேசுன்னு இவனுடைய வாளை எடுத்து உடனே ஒரு வீச்சு அந்த அரசனுடைய தலை துண்டா போய் விழுந்துருச்சு. வீசினோடனே என்ன செய்யறதுன்னு தெரியாம பதட்டத்தில் குதிரை எடுத்துட்டு தர தர தரன்னு வேகமா வந்துகிட்டு இருக்கிறான். இந்த செய்திக்கு இந்த நிகழ்வு நடந்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய மந்திரிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சேனாதிபதி எல்லாரும் இவனை துரத்திட்டு வர்றாங்க. இவனை துரத்திட்டு வரும் பொழுது இந்த அரசர் யார், இந்த கோபக்காரனுடைய அரசருக்கு அனுப்பிவிட்டார்களே, அந்த அரசர் தன்னுடைய படையுடன் காத்திருந்தார். இவர்கள் வந்தவுடன் அத்தனை பேத்தையும் சிறைப்பிடித்து விட்டார். அப்பதான் இந்த அமைச்சர்களுக்கு புரிஞ்சது, அரசர் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரத்தை செய்திருக்கிறார் என்று. என்னன்னா, இவன் ஒரு கோபக்காரன், அவன் ஒரு கோபக்காரன், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லிங்கிற அந்த திருக்குறளை மையமா வச்சு கோபம் கோபம் சேர்ந்து அழிஞ்சது. இவனை துரத்திட்டு வரவும் கோபத்தோட வர்றதுனால அவனும் எதை பத்தி சிந்திக்க மாட்டான், கோபத்துல எதுவும் சிந்திக்க முடியாது. மொத்த பேரும் வந்தாங்க, கொத்தா பிடிச்சி அமுத்திட்டார் அந்த அரசர். இந்த கோபக்காரனால் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடந்து இந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைத்தது. மீண்டும் அந்த கோபக்காரனை தன்னுடைய படையில் சேர்த்து கொண்டார். எதற்காக என்றால் அந்த கோபக்காரனுடைய சேவை இன்னும் தேவை என்று. எனவே எல்லா குணங்களும் நல்ல குணங்கள் தான், அதை நல்ல நன்மைக்காக பயன்படுத்தும் வரை. நன்றி, வணக்கம்.